இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ஒரு வெஜ் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்க போகுது. அது எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியானது, லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம், ட்ராவலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹோல் கரம் மசாலா எல்லாமே போட்டுட்டேன். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாம் போட்டுட்டு அடுத்தது வெங்காயம் மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கலரு மாறணும், நல்லா கோல்டன் கலர் வர்றப்பறம் அப்புறமா அந்த ரம்பா இலையும் ஒரு பச்சை மிளகாயும் நான் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்று இரநூ இரநூத்தம்பது தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி புளிப்பு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறமா புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கைப்பிடி போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி குழி கரண்டியால் ஒரு கரண்டி புளிக்காத தயிர் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நான் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ வதக்கி எடுத்த பிறகு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பிறகு கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுருக்கேன். ஏற்கனவே நம்ம மசாலா போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், காரம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் மிளகுத்தூளும் போட போகிறேன், அதனால் காரம் பார்த்து போட்டுங்க. மிளகுத்தூள் ஒரு கால் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஜீரகத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கூட போடலாம். ஜீரகம் போ நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெய் பிரிகிற அளவு நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த மீல் மேக்கர் வந்து நல்லா சின்னதாக உள்ளது வந்து நல்லா ஊற வச்சு வெந்நீரில் அலசி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பொடி, அதையும் போட்டுக்கிறேன். அது போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவு வதக்கிறப்ப இந்த காய்கறி பீட்ரூட்டு, கேரட்டு, குடமிளகா, உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். நம்மகிட்ட என்ன காய்கறி காலிஃப்ளவர் இருந்தால் கூட போட்டுக்கலாம், பீன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் சும்மா இப்போ நாலு மட்டும்தான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு இப்போ இதையும் நான் நல்லா உப்பு சேர்ந்து வதங்கும்போது இந்த காயிலையும் உப்பு பிடிச்சிக்கும், அதனால் இதோட சேர்த்து வதக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்தளவு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நான் அதில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து, சீரக சம்பா அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது வந்து நல்லா வடிகட்டிட்டு அந்த அரிசியும் போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டோம்னா உங்களுக்கு வெற வெறையாகவே இருக்கும், பொல பொலன்னு இருக்கும் உதிரியாக. அதுக்காக ரெண்டே ரெண்டு வதக்கு மட்டும் வதக்கி எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டுக்கு நான் ரெண்டுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நாலு டம்ளர் ஊற்றி கொஞ்சம் கூட பழைய அரிசியாக இருந்தால் ஒரு கால் டம்ளர் தண்ணி கூட ஊற்ற போகிறேன். கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேணால் உப்பு செக் பண்ணிக்கலாம், லெமன் வேணாலும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நான் லெமன் பிழியல, லெமன் வேணால் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அந்த இதை வந்து குக்கரை வந்து உடனே மூடக்கூடாது. கொஞ்ச நேரம் அரிசி லைட்டாக மேலே தெரிகிற அளவு அது கொதிக்கணும், திறந்தே கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிடுச்சு பாருங்கள், ஓரளவு அரிசி மேலே தெரியுது. இப்போ வந்து நான் குக்கரை கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றிட்டு நம்ம கிளறவே கூடாது, அப்படியே குக்கரை மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடிட்டு வெயிட் போட்டுறேன்.
வெயிட் போட்டு அடக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு விசில் வந்தாலும் சரி சூப்பராக வெந்து போயிடும். தூக்கி வச்சோம்னா ஒரு ரெண்டு விசில் வரத்துக்குள்ளே தண்ணி ரொம்ப இதாகிடும். அதனால் சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். பொல பொலன்னு வந்துட்டு பாருங்கள். நம்ம அரிசியை பொறுத்து இருக்குது. புது அரிசியாக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் நாலு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுங்க. இது பழைய அரிசிங்கிறதுனால நான் நாலேகால் டம்ளர் வச்சுருக்கேன், ரெண்டு டம்ளருக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.